திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் ஐநூற்று ஐம்பத்து ஐந்து, அதிகாரம் கொடுங்கோன்மை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு மத்திய ஆப்பிரிக்க குடியரசின் ஆட்சியை கர்னல் ஜீன் பெடல் பகாசா என்பவர் கைப்பற்றினார். இவர் ஆட்சி பீடம் ஏறியதும் முதல் வேலையாக ஜனநாயக முறைகளை ஒழித்து கட்டினார். இவரே தன்னை முப்படைகளின் தளபதியாகவும் நாட்டின் ஜனாதிபதியாகவும் அறிவித்துக் கொண்டார். தனது இனத்தை சேர்ந்தவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து உயர் பதவிகளில் அமர்த்தினார். மக்களை எந்த வழிகளிலெல்லாம் சுரண்ட முடியுமோ அத்தனை வழிகளிலும் சுரண்டி பணம் குவித்தார். பல வழிகளில் பொருள் குவித்த இவரது நடவடிக்கைகளை பொறுக்க முடியாமல் கேள்வி எழுப்பிய நிதியமைச்சர் பன்சா என்பவரை சிறையில் அடைத்து சித்திரவதை செய்தார். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு அவர் மீது தேச துரோக பொய்க்குற்றம் சுமத்தி சுட்டுக் கொன்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டில் பொகாசா தன்னை அந்நாட்டின் ஆயுட்கால ஜனாதிபதியாக அறிவித்துக் கொண்டார். அவரது மாளிகையில் சிலர் திருட முயன்றபோது கைக்கு கிடைத்த மூன்று பேரை திருடர்கள் என்ற பெயரில் கைது செய்து அவர்களை அடித்துக் கொன்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு ஆடம்பர விழா நடத்தி தன்னை மத்திய ஆப்பிரிக்க குடியரசின் சக்கரவர்த்தியாக முடிசூட்டி கொண்டார். முடிசூட்டு விழாவிற்கு சுமார் இருபது கோடி அமெரிக்க டாலர்கள் செலவிடப்பட்டது. இவரது வெறியாட்டங்கள் குழந்தைகளையும் விட்டு வைக்கவில்லை. இவரது மனைவிக்கு சொந்தமான தொழிற்சாலையில் பிரெஞ்சு பாணியில் தயாரிக்கப்பட்ட சீருடைகளை மட்டுமே பள்ளி சிறுவர்கள் அணிய வேண்டும் என்று கட்டாயப்படுத்தினார். ஏழை சிறுவர்களால் விலையுயர்ந்த சீருடையை வாங்கி அணிய முடியவில்லை. அதன் காரணமாக நூற்றுக்கும் மேற்பட்ட சிறுவர்களை அரசு படை சுட்டுக் கொன்றது. இதை எதிர்த்து கோஷமிட்ட சிறுவர்களை சிறைபிடித்து அவர்களை உயிரோடு மணலில் புதைத்து கொன்றார். இதனால் கோபமும் ஆத்திரமும் கொண்ட நாட்டு மக்கள் குதித்து எழுந்தனர். நாட்டில் புரட்சி வெடித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு பிரெஞ்சு படையின் உதவியுடன் அவரை பதவியிலிருந்து தூக்கி எறிந்தனர். ஜனநாயக முறை மீண்டும் கொண்டு வரப்பட்டது. பொகாசா மீது பல கொலை குற்றங்கள் சுமத்தப்பட்டு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. அவரது சொத்து முழுவதும் நாட்டுடைமை ஆக்கப்பட்டது. கொடுங்கோல் ஆட்சியால் துன்பம் பொறுக்காத குடிமக்கள் சிந்தும் கண்ணீரே ஆட்சியாளரின் செல்வத்தை அழிக்கும் ஆயுதமாகும் என்பதை அல்லற்பட்டு ஆற்றாது அழுத கண்ணீரன்றே செல்வத்தை தேய்க்கும் படை என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். மக்கள் கண்ணீர் சிந்தினால் கொடுங்கோல், மக்களின் கண்ணீர் துடைப்பதே செங்கோல்.